கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் சிந்திக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு, இதுவே மீட்பின் காலம். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாகவே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஆம், இதுவே மீட்பின் காலம். ரட்சிக்கப்படுவதற்கென்று கர்த்தர் நமக்கு நல்ல காலங்களை கொடுத்திருக்கிறார். அந்த காலம் எது? அது இப்பொழுது இருக்கிற காலம்தான். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து ரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே, இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே ரட்சணிய நாள். உலகத்தில் ஆதி முதல் மனிதர்கள் நல்ல காலம் என்ற ஒன்று பிறக்கும், அது வந்து கொண்டே இருக்கிறது, இப்பொழுது இல்லை என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கும் அப்படி நினைக்கிறார்கள். நல்ல காலம் பிறக்கிறது, நல்ல காலம் பிறக்கிறது என்று குடுகுடுப்பைக்காரன் சொன்னால் சந்தோஷப்படுவார்கள். அப்படியானால் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது யமகண்டமா, மோசமான நேரமா? இவர்கள் விரும்பியபடியெல்லாம் நடக்கவில்லை என்றால் அது மோசமான காலம்தான். நல்ல காலம் என்ற ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. இப்படி எதிர்பார்த்து எதிர்பார்த்தே மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகின்றார், இப்பொழுதே ரட்சணிய நாள், இப்பொழுதே கர்த்தரை ஏற்றுக்கொள்வதற்கு தகுதியான நேரம். எனவே இந்த நேரத்தை, இந்த கிருபையின் காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற செய்தி. ஆதியிலே மக்கள் மேசியாவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மேசியா வந்துவிட்டார். அவருடைய பிறப்பை மேய்ப்பர்கள் மக்களுக்கு சொன்னார்கள். அதை கேட்டவர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். மேசியாவை தேடி வந்து பற்றி கொள்ளவில்லை. ஒரு கூட்ட மக்கள் அவரை பற்றி கொண்டார்கள். தேவகுமாரன் வெளியரங்கமாய் செய்தியை சொன்னார். மார்க் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், காலம் நிறைவேறிட்டு தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? மனம் திரும்பி தேவகுமாரனாகிய அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் நித்தியத்திலே பிரவேசிக்கும்படியான ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கிறது. அதுதான் தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று. சிலுவையில் தொங்கிய கள்ளன் அடியேனை நினைத்தருளும் என்று கேட்டான். ரட்சிக்கிறவர் அவனுக்கு அருகிலே இருக்கிறார். அந்த நேரம் பார்த்து கேட்டான். எனவே ரட்சிக்கிறவர் சொன்னார், இன்றைக்கு நீ என்னோடு பரதீசில் இருப்பாய். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து குழந்தையாக தேவாலயத்துக்குள்ளே கொண்டு செல்லப்படும் போது அன்னாள் என்ற தீர்க்கதரிசியானவளும் சிமியோன் என்ற தீர்க்கதரிசியானவரும் அவரை குறித்து பேசினார்கள்.
அப்பொழுதும் அவர்களுக்கு உணர்வில்லை, அநேகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. தேவகுமாரன் தம்முடைய ஊழியத்தை நிறைவேற்ற துவங்கி பிரசங்கித்த போது சொல்லுகின்றார், லூக்கா 4ஆம் அதிகாரம் 19, 21, 29, கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்த என்னை அனுப்பினார் என்ற வேத பகுதியை அவர் வாசித்துவிட்டு, உங்கள் காதுகள் கேட்க இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று என்றார். அப்படியானால் தீர்க்க தரிசன ஆகமத்திலே சொல்லப்பட்டவைகள் இப்பொழுது நிறைவேறிற்று. ஆம், அதிலே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேவகுமாரனை, கிறிஸ்துவை அவர் அனுப்பிவிட்டார். அவர் வந்து தரித்திரருக்கு இப்பொழுது சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வேத வாக்கியத்திலே சொல்லப்பட்டது நிறைவேறிவிட்டது என்று வெளிப்படுத்துகின்றார். அநேகர் கிருபையுள்ள அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இன்னும் அநேகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. சமாரியா ஸ்திரீயோடு ஆண்டவர் பேசும்போது அவள் சொல்லுகின்றார், மேசியா எனப்பட்ட ஒருவர் வருவார், அவர் வந்து எல்லாவற்றையும் நமக்கு வெளிப்படுத்துவார். தேவகுமாரன் அவளிடத்திலே சொல்லுகின்றார், உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்றார். இதைவிட வெளியரங்கமாக மேசியா நான் தான் என்று சொல்ல முடியுமா? அவள் அதை மற்றவர்களுக்கு அறிவித்தாள். மற்றவர்கள் அவருடைய உபதேசத்தை கேட்டு மெய்யாய் இவரே உலகத்தில் வருகிறவரான தீர்க்கதரிசி என்று அறிந்து கொண்டார்கள். ஆனாலும் இஸ்ரவேல் ஜனம் அறிந்து கொள்ளவில்லை. கடைசியாக எருசலேமுக்கு பவனியாக போகும்போது அதைத்தான் சொல்லுகின்றார், உன்னை சந்திக்கும் காலத்தை நீ அறியாமற் போனபடியால். ஆம், எருசலேம் பட்டணம் இன்னும் நல்ல காலம் வரும், இன்னும் நல்ல நேரம் வரும், மேசியா வருவார் என்று சொல்லிக்கொண்டே இருந்தது. நான் உன்னை சந்திக்க புறப்பட்டு வந்து உனக்கு மத்தியிலே பெரிய காரியங்களை செய்தேன், ஆனாலும் நீ அதை அறியாமற் போனாய். ஆம், இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல நேரங்களை, காலங்களை நாம் அறியாமல் இன்னொரு காலம் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்போமானால் ஏமாற்றத்திற்குள்ளாகும். எப்பொழுது தேவகுமாரன் பூமிக்கு இறங்கி வந்து அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்ற வாக்குத்தத்தத்தை சொல்லிவிட்டாரோ, அப்பொழுதே நாம் நரகத்தின் குழிகளுக்கு தப்பி மோட்சத்துக்கு போகும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்து விட்டது. இன்றைக்கும் அந்த வாய்ப்பு திறந்துதான் இருக்கிறது. அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். இதை தேவகுமாரனே தம்முடைய வாயினாலே சொல்லிவிட்டார். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் என்று அப்போஸ்தலர்களும் வெளிப்படுத்தி விட்டார்கள். அப்படியானால் இயேசு ஒருவரே ரட்சிப்பின் துவக்கமும் முடிவுமாயிருக்கிறார். அவரை விசுவாசிப்பதுதான் எல்லாமே. அந்த காலம் இப்பொழுதும் இருக்கிறது. அப்படியானால் இந்த காலம் முடியும் நேரம் ஒன்று இருக்கிறது. ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. ஆம், நியாயத்தீர்ப்பு துவங்கிவிட்டால் அதன் பிறகு மனம் திரும்ப முடியாது. எனவே மனம் திரும்பி அவரை பற்றி கொள்ளும் ஒரு நல்ல காலத்திலே நாம இருக்கிறோம். இப்பொழுது மனம் திரும்பினாலும் பரலோகராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது. ஆம், அதற்குள்ளே பிரவேசிக்கும் ஒரு வாய்ப்பை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது, இது பிதாவை தொழுது கொள்ளும் காலம். பிதாவை எங்கே தொழுது கொள்வது? எருசலேமில் உள்ள மலையிலா? எருசலேமில் தானே வேதம் விளங்கியது. எனவே எல்லாரும் எருசலேமை நோக்கி போக வேண்டுமா? தேவகுமாரன் சொல்லுகின்ற பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது, அது இப்பொழுதே வந்திருக்கிறது.
நாம் இன்றைக்கும் நாம் ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் இது, மீட்பின் காலம். பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிற காலம். யோவான் 4ஆம் அதிகாரம் 21-23. அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். உண்மையான மனதோடும் கர்த்தருடைய ஆவியோடும் நாம் கர்த்தரை தொழுது கொள்ளும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. இன்னும் அது முடியவில்லை. எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம். நாம் தேச தேசங்களை கடந்து, பாஷைகளை கடந்து, குறிப்பிட்ட ஜாதிகளை கடந்து எல்லாரும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம். அந்த காலத்தை தேவகுமாரன் துவக்கி வைத்திருக்கின்றார். அதனால்தான் நீங்கள் பிதாவை தொழுது கொள்வதற்காக வருஷத்திலே ஒரு நாளோ வாழ்நாளிலே ஒரு நாளோ ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போக வேண்டும் என்று அவர் கட்டளையிடவில்லை. பிதாவை தொழுது கொள்ளும் காலம், ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம், எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வந்திருக்கிறது, அது இப்பொழுதே வந்திருக்கிறது என்று சொல்லி தேவகுமாரன் துவக்கி வைத்திருக்கின்றார். அதை விசுவாசியாமல் எங்கெங்கெல்லாமோ சுற்றுகிறவர்கள் சுற்றி கொண்டிருக்கட்டும். மூன்றாவது, பிதாவை அறிவிக்கும் காலம், சுவிசேஷ காலம். அந்த காலத்தையும் தேவகுமாரன் தான் துவக்கி வைத்தார். தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. பிரசங்கிக்கிறவர் யார்? தேவகுமாரன். அது முதல் அவருடைய அடியார்கள் தொடர்ந்து பிரசங்கித்து வரும்படிக்கு அவர்களை ஏற்படுத்தினார். நீங்கள் உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொல்லுகின்றார். அன்றைய மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்பட வேண்டியது என்று சொல்லுகின்றார். அந்த பணியை நம்மிடத்தில் ஒப்புவித்து சென்றிருக்கின்றார். அவர் துவக்கின அந்த சுவிசேஷ காலம் இப்பொழுது இருக்கிறது. இந்த நற்செய்தியை கேட்டு அதற்கு கீழ்ப்படுகிறவர்கள், செவி கொடுக்கிறவர்கள் பாக்கியவான்கள். யோவான் 5ஆம் அதிகாரம் 25-28. மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது, அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள். மரித்தோர் தேவகுமாரன் சத்தத்தை கேட்கிறார்களா? அந்த காலம் இப்பொழுதே வந்திருக்கிறதா? அப்படின்னா இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த சத்தத்தை கேட்டு எல்லாரும் உயிர்த்தெழுந்து வந்து விட்டார்களா? அவர் சொல்வது ஆவிக்குரிய மரணம் அடைந்தவர்கள், தேவனை அறியாமல் அவரை விட்டு பின்வாங்கி போனவர்கள், ஜீவன் உள்ள தேவனை விட்டு தூரமாய் போனவர்கள், ஜீவனை கொடுக்கவும் எடுக்கவும் அதிகாரம் பெற்ற தேவகுமாரன் அவருடைய சத்தத்தை கேட்டு அவரை நோக்கி திரும்பிக் கொள்ள வேண்டும். அந்த காலம் வந்திருக்கிறது. அன்று முதல் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய சத்தம் அவருடைய வசனங்கள் மூலமாக இன்றைக்கும் தொனித்துக் கொண்டிருக்கிறது. அதை கேட்கிறவர்கள், கேட்கிறவர்கள் என்றால் காது கொடுத்து கேட்டு அப்படி போய்கொண்டிருப்பவர்கள் அல்ல, கேட்டு ஏற்றுக்கொள்கிறவர்கள் என்ற அர்த்தம்.
அவர்கள் பாக்கியவான்கள். ஆம், கிருபையின் காலம், சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிற காலம், அது இன்னும் முடிவடையவில்லை. கடைசி நாட்கள் வரும்போதும் சுவிசேஷம் எங்கும் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுதுதான் முடிவு வரும் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். அப்படியானால் இது சுவிசேஷ காலம். அநேகர் தேவனை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், எங்கு தேடுவது என்று தெரியாமல் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தேவகுமாரன் சத்தத்தை கேட்டு ஏற்றுக்கொள்ளும் போது அவர்கள் நித்தியத்தை கண்டடைகிறார்கள். சரீரத்தால் சில காரியங்களை நிறைவேற்றி விட்டால், சில ஸ்நானங்கள் சில இடங்களிலே எடுத்தால் ஆத்மா பரிசுத்தமாகும் என்று நம்பிக்கொண்டு திரிகிறார்கள். எங்கும் தெரிய வேண்டாம், இருக்கிற இடத்திலிருந்தே பரிசுத்தமாக்குகிற தேவகுமாரனை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது சுவிசேஷன் காலம். ஏற்றுக்கொள்கிறவர்கள் பரலோகத்துக்குள்ளே செல்லும் ஒரு நல்ல நேரம் இருக்கிறது. எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் இது. இது இனிமேல் வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம் என்று சொல்லுகின்றார். ஆம், சுவிசேஷ காலத்தின் இறுதியிலே வரப்போகிற உபத்திரவத்தின் காலத்தையும் ஆண்டவர் முன்னறிவிக்கின்றார். எல்லாரும் தேவனிடத்திலே திரும்புங்கள், நாம் சுவிசேஷன் காலத்தில் இருக்கிறோம், இனி கொடிய காலங்கள் வரப்போகிறது என்று சொல்லியிருக்கிறீர்களா? உலகத்தில் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பை குறித்து இப்பொழுது மனம் திரும்பினாலும் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு ஒரு நல்ல நேரம் நமக்கு இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறதே, மனம் திரும்புங்கள் என்று சொல்லி அழைத்திருக்கிறீர்களா? அப்படி அழையுங்கள். அதுதான் தேவனுடைய ஊழியம். அக்கிரமத்தின் கட்டுகளில் இருந்து அநேகரை விடுவித்து கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு நேராய் திருப்பிக் கொள்ள பிரயாசப்பட்டு கொண்டிருப்பவர்களுடைய கைகளை பலப்படுத்துங்கள். அப்படியானால் இது மனம் திரும்பி ரட்சிக்கப்படும் காலம், கர்த்தருக்கேற்ற கிரியை செய்யும் காலம், சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற ஒரு காலம். இந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். முக்கியமாக எல்லாவற்றுக்கும் மேலாக இது மனம் திரும்ப வேண்டிய காலம். நிறைய பேர் அநேக செய்திகளை கேட்பார்கள். உற்சாகமளிக்கும் செய்தி, துள்ளி துள்ளி குதித்து சொல்லுகிற செய்தி. என்ன செய்தி? கர்த்தர் உங்கள் துக்கங்களை மாற்றுவார், சரிங்க. உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார், சரிங்க. உங்கள் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்ப போகிறது, சரிங்க. நீங்க என்ன செய்யணும்? அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம். அதான் உங்களுக்கு பைபிள்ல போட்டிருக்கேன், நீங்க தான் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கீங்களே. ஆனா அதைத்தானே ஆண்டவர் சொல்ல சொல்லுகிறார். அன்றி மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் அவருடைய நாமத்தினாலே எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் பிரசங்கிக்க வேண்டும். நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன? ஊழியக்காரர்களை நோக்கி அல்ல, திருச்சபைகளை நோக்கி அல்ல, கர்த்தரை நோக்கி மனம் திரும்புங்க. இன்னைக்கு திருச்சபைகளில் என்ன இல்லை? மெய்யான மனம் திரும்புதல் இல்லை. ஆதியிலே தீர்க்கதரிசிகளின் காலத்துல அப்படி இருந்தது. எரேமியா அநேக முறை தேவனிடத்திலே திரும்புங்கள் என்று உபதேசித்தார். அவர் அங்கலாய்ப்போடு ஒரு வார்த்தை சொல்லுகின்றார். எரேமியா 8:20, அறுப்பு காலம் சென்றது, கோடை காலமும் முடிந்தது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை. கிறிஸ்துமஸ் காலம் வரும், லெந்து காலமும் வரும், அடுத்து கிறிஸ்துமஸ் காலம் வந்துவிடும். இப்படி காலத்துக்கு மேல காலம்தான் வந்து கொண்டே இருக்கிறதே தவிர அவர்களோ ரட்சிக்கப்படவில்லை. திருச்சபைகளிலே இன்றைக்கு உண்மையான நிலை அதுதான். அநேகர் ரட்சிக்கப்படவில்லை, ஆனால் ரட்சிக்கப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவர்கள் எல்லா சபைகளிலும் இருக்கிறார்கள். எங்க சபைக்காரங்க தான் தனியா ரட்சிக்கப்பட்டவங்க, மற்ற எல்லா சபைக்காரனும் பாவிங்க தான். அவங்க மனம் திரும்பி எங்க சபைக்கு வரணும் அப்படின்னு பிரசங்கம் பண்ணிட்டு திரியிறவங்க இருக்காங்க. ஆனால் கர்த்தரை நோக்கி மனம் திரும்பும்படிக்கு அவரை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவனும் அவரை நோக்கி மனம் திரும்ப வேண்டும். பார்க்காத ஜனங்கள் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அதுதான் சுவிசேஷம். அப்படின்னா மனம் திரும்ப சொல்லுவோம். அதைத்தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இது மனம் திரும்புவதற்கு ஏற்ற காலம். இந்த காலம் முடிஞ்சிட்டுனா ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வரும். அதற்குள்ளே மனம் திரும்புங்கள். நான் ஒரு விசேஷ கருவியை வைத்துக்கொண்டு அநேக இடங்களுக்கு சென்று ஜனங்களை உட்கார வைத்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகின்ற ஒரு ஊழியத்தை செய்து வந்தேன். அப்படிதான் ஜனங்களிடத்திலே மனம் திரும்பும்படிக்கு சொன்னால், நான் ஏதோ இவங்க சாமியை கும்பிடுங்கன்னு சொல்லுவாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் அதை தாண்டி அந்த சாமியை நோக்கி பார்த்து மனம் திரும்புங்கன்னு சொல்றார். இப்ப நம்மளை கரெக்ட் பண்ண சொல்றார். வெளியரங்கமா பூஜை புனஸ்காரம்னா கூட நம்ம செஞ்சிடலாம். இது உள்ளான மனுஷனுக்குள்ளே ஒரு மாற்றத்தை கொண்டு வர சொல்லுகின்றார். அது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காமலும் இருக்கும். திருச்சபைகளிலே இந்த மனம் திரும்புதல் செய்தியை சொல்லும் போது கொஞ்சம் கொஞ்சம் மனம் திரும்பிக்கிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். முழுசா இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் மனம் திரும்பிக்கிட வேண்டியதுதான். இதுவரை செஞ்ச அக்கிரமத்துல கொஞ்சத்தை குறைச்சிக்கிடலாம். ஹாஃப் அடிக்கிறவரு கோட்டரா மாத்திக்கலாம். அதை சொல்லுங்க, அதை செய்யலாம். நீங்க மனம் திரும்புங்கன்னு முழுசுன்னு சொல்றீங்களே, நான் சொல்லலையா, மனம் திரும்பாமல் போனால் அப்படியே கெட்டு போவீர்கள் என்று தேவகுமாரன் சொல்லியிருக்கிறார். அதைத்தான் பிரசங்கிக்க சொல்லியிருக்கிறார். இதுதான் மனம் திரும்பலுக்கு ஏற்ற காலம். அந்த மனம் திரும்பல் என்ற அனுபவத்தை பெற்றிருக்கின்றீர்களா? மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்லிவிட்டார். அப்படியானால் மனம் திரும்புதல் என்பது தேவகுமாரனை நோக்கி அவருக்கு பின் செல்கிற ஒன்று. என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். நாம் குறைவுள்ளவர்கள், குறைவுபட்டாலும் நிறைவான அவரை பின்தொடர்ந்து செல்லும் போது நித்தியத்துக்குள்ளே பிரவேசிப்போம். ஒரு சமயத்துல கடலிலே சென்று கொண்டிருக்கிற ஒரு கப்பலிலே ஒரு ஊழியக்காரரும் பிரயாணம் செய்தார். சக பயணிகள் எல்லாம் அநேகம் பேர் அவரிடத்திலே வந்து அவர் சொல்லுகிற தேவனுடைய வசனங்களை கேட்டு மனம் திரும்பி ஏற்றுக்கொண்டு தங்களுக்காக ஜெபிக்கும்படியெல்லாம் கேட்டுக்கொண்டார்கள். ஒரு மனுஷனை அவரிடத்திலே கொண்டு வந்து, ஐயா, இவர்தான் கப்பலிலே எல்லாருக்கும் சமையல் செய்கிற சமையல்காரர், நன்றாக சமையல் பண்ணுவார். ஆனால் அதிகமாய் குடித்து விட்டு சில நாட்கள் பணியை செய்ய மாட்டார். இவர் மனம் திரும்பும்படிக்கு இவருக்கு ஏதாவது செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இவரும் அவரிடத்திலே பேசினார். அப்பொழுது அவர் சொன்னார், ஐயா, நான் ஓய்வு பெறுவதற்கு 2 வருஷம்தான் இருக்கு.
இந்த 2 வருஷம் நான் குடிச்சு வெறிச்சு இந்த கப்பல்ல என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு நான் ஓய்வு பெற்ற உடனே நான் அஞ்சுகையாய் கர்த்தரை தேடுவேன். அதற்கு பிறகு எனக்கு வெளியில இவ்வளவு தண்ணி அடிக்க வாய்ப்பெல்லாம் கிடைக்குமோ கிடைக்காதோ, அதனால அப்ப நான் மனம் திரும்பிடுவேன் என்று சொன்னார். அப்ப இந்த ஊழியக்காரர் சொன்னார், என்னுடைய செய்தியை கேட்டு எச்சரிப்பின் செய்தியாக எடுத்துக்கொண்டு இன்றைக்கே மனம் திரும்புங்கள் என்று அவருக்கு உபதேசம் பண்ணினார். ஆனால் அந்த மனுஷன் கேட்கவில்லை. மறுநாள் காலையிலே ஒரு செய்தி வந்தது. நேற்று இரவு உங்களிடத்திலே பேசிக் கொண்டிருந்த பிறகு அவர் போய் நன்றாக குடித்து விட்டு படுத்தார். ஆனால் இன்றைக்கு அதிகாலையிலே திடீரென்று நெஞ்சுவலி ஏற்பட்டு அவர் மரித்து போனார். அப்படியானால் மனம் திரும்புவதற்கு ஏற்ற காலத்தை அவர் விட்டு விட்டார். நாம் இன்றைக்கு நிறைய பேர் மனம் திரும்புங்கள் என்று சொன்னால் அவர் மனம் திரும்பிட்டாரா, இவர் மனம் திரும்பிட்டாரா, பிஷப் மனம் திரும்பிட்டாரா, போதகர் மனம் திரும்பி விட்டாரா, மூப்பர்கள் மனம் திரும்பி விட்டார்களா, அவர்களிடத்துல போய் சொல்லுங்க, அவங்க மனம் திரும்பி பரலோகத்துக்கு போட்டோம், நான் கடைசியில போக முடிஞ்சா போவேன், அதுல எங்க போனா என்ன, நான் மனம் திரும்ப மட்டும் மாட்டேன் என்று சொல்லி அடம்பிடிக்கிறார்கள். ஆனால் கர்த்தர், இது ரட்சிப்பின் காலம், இதுவே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடைசி காலம், மனம் திரும்புங்க. ஒருவர் சொன்னார், ஐயா நானும் மனம் திரும்பணும், என் மனசுல போட்டு வச்சுக்கிட்டேன், கடைசி ஜீவன் போகும் முன்னதாக அந்த கள்ளனை போல மனம் திரும்பி தேவகுமாரனை பிடித்துக் கொள்வேன் என்று சொன்னார். அப்படியா ஐயா, சரி, உங்கள் விண்ணப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவதாயிருந்தால் உங்களை சீக்கிரத்தை தொங்க விட வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். தொங்க விடவா? கள்ளன் எப்ப மனம் திரும்பினா? தொங்கிக் கொண்டிருக்கும் போது. நாமோ நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்கதாக அனுபவிக்கிறோம்னு அவர் வாயிலிருந்து வார்த்தை வந்த பிறகு தேவகுமாரனை பார்த்து அடியனை நினைத்தரணும்னு கேட்கிறார். தண்டனைக்கு ஏதுவாய் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போதுதான் மனம் திரும்புவேன்னு நீங்க அடம் பிடிச்சீங்கன்னா சீக்கிரத்துல உங்களுக்கு கர்த்தர் தொங்க விடும் அனுபவத்தை தந்து உங்கள் வேண்டுதலை கேட்பார். அப்படின்னா தொங்க விடும் முன்பதாகவே அவரை நோக்கி பார்த்து மனம் திரும்புவதுதானே புத்திசாலித்தனம். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். இதுவே மீட்பின் காலம். இந்த காலத்தை தவற விட்டால் பின்னொரு நாள் அது கிடைக்காமற் போகலாம். அவருடைய சமூகத்துக்கு வந்து அவருடைய வெளிச்சத்திலே தன்னை பாவி என்று உணர்ந்து பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா நியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். அந்த வார்த்தையை விசுவாசிக்கும் போது பாவ மன்னிப்பின் சந்தோஷம் நமக்குள்ளே ஊற்றப்படுகிறது. அதை பெற்றுக்கொண்டால் ரட்சிக்கப்படுகிறோம். உங்களுக்குள்ளே பாவ மன்னிப்பின் சந்தோஷம் வந்துவிட்டது என்றால் நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க. யாரும் இதுக்கு சர்டிபிகேட் பண்ண வேண்டாம். பக்கத்து திருச்சபைக்காரன் வந்து சர்டிபிகேட் கொடுத்தா தான் நாங்க ரட்சிக்கப்பட்டோமா? இல்லை. பாவங்களை அறிக்கையிடுகிற எவனும் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறான். பெற்றுக்கொண்டோம் என்ற அந்த சந்தோஷம் உங்களுக்குள்ளே ஊற்றப்பட்டிருக்க வேண்டும். அது பரத்தில் இருந்து வருகிறது, தேவன் தருவது. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே, மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே என்று ஒருவர் பாடுகிறாரே, நாம ரட்சிக்கப்படணும். இது மீட்பின் காலம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு வாழ நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.